எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். எல்லா சொன்னாலும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கட்டுறேன். ஓம் நம சிவாய நமக. ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை அடுத்தவர்கிட்ட தெல்ல தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமை பட்டிருக்க. வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய 10.5% இடஒதுக்கீடுக்காக ஸ்டாலின் அவர்களை கிழித்தெடுத்த சீமான் அவர்கள் நடந்த சம்பவம் என்ன? திமுகவுக்கு இந்த விஷயம் மிகப்பெரிய ஒரு இடியா அமைஞ்சிருக்கு அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல 2 நாட்களாக வந்து மிகப்பெரியதாக பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. சீமான் என்ன வன்னியர்களுக்கு ஆதரவாக 10.5% பேசியிருக்காங்க அப்படின்றத முதல்ல ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரியர்களும் பார்த்துட்டு வந்துருங்க. பிற்பாடு நாம அந்த விஷயத்தை பத்தி வெளிப்படையா எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ணலாம்.
நீ 10.5 இங்க பாரு, இதெல்லாம் எடுத்து வச்சிருக்க, என்ன அண்ணன் பார்த்து படிக்குதுன்னு சும்மா வாய் கணக்கா சொல்றேன்னு நினைச்சிடக்கூடாதுல்ல, எவன் எவ்வளவு அனுபவிக்கிறான்ட்டு. அதுல பாரு, ஒரு ஆர்டிஐயில் அந்த பாரு வந்திருக்கு பாரு, 10.5 படையாட்சிகளுக்கு. எங்க ஐயா வந்து ஒரு தடவை சொல்லிட்டாருங்க கோவத்துல, உனக்கிட்ட வந்து உன்கிட்ட நான் வந்து இதெல்லாம் செஞ்சு கொடுன்னு கேட்கணுமா? 10.5 எனக்கு கேவலம் வெக்கமா இருக்குதுன்னு. 10,000 பேர் இல்லாத ஒரு சாதி எங்களை இத்தனை வருஷமா ஆண்டுகிட்டு இருக்கீங்கன்னு வச்சிட்டாரு. அதுக்கு எவனோ ஒருத்தனை விட்டு தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் நாங்கள் எடுத்து, சட்டத்தில் எடுத்து நாங்கள் வந்து சொல்றோம், 10.5 விட அதிகமா படையாட்சியில் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் ஆர்டிஐல கேட்டோம், கேட்டு நாங்கள் வந்து சொல்றோம், உங்களை அவர் ஏமாத்துறாரு, 14 விழுக்காட்டுக்கு மேல படையாட்சியில் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள், தகவல் அறிவுரிமை சட்டம் சொல்லுதுன்னு. இந்த பாருங்க, இந்த பாருங்க இருக்கு பாருங்க. 2008 திருச்சியை சேர்ந்த ஓய்வு பெற்ற துணை கலெக்டர், துணை மாவட்ட ஆட்சியர் முத்தையன் TNPC இடம் அந்த வன்னியர்களுக்கு எத்தனை பணியிடங்கள் ஒதுக்கப்பட்டன என்று RTI மூலம் கேட்டதற்கு அது தகவலை தர மறுத்து விட்டது. இப்ப எங்களை சேர்ந்த ஒருவர், என் தம்பி அறிவன், இந்த உண்மையிலே வன்னியர்களுக்கு 10.5க்கு மேல பயன்பாட்டில் இருக்கா, இடஒதுக்கீடு இருக்கா, 14 விழுக்காடு இருக்கா அப்படிங்கிற தகவல் அறிவுரிமை சட்டத்தில் போட்டு கேட்டதுக்கு இந்த தகவலை நீங்க யாருக்கும் கொடுத்தீங்க, அப்படி யாருமே கேட்கல, நாங்க எந்த தகவலையும் நாங்க யாருக்கும் அனுப்பலைன்னு தகவல் அறிவு உரிமை சட்டம் சொல்லியிருக்கு. அப்படின்னா அது எந்த தகவல் அறியத்திலிருந்து நீ எடுத்து நீ ஒரு அதிகாரத்தில் இருக்கிற நீ எப்படி பொய்யா பரப்புற?
ஒரு சமூகத்தை, தமிழ் சமூகத்தின் பெரும்பான்மை தமிழ் சமூகத்தை எப்படி ஏமாத்துற நீ?
எல்லாரும் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சீமான் அவர்கள் வந்து பேசின அந்த காணொலியில 2 வாரங்களுக்கு முன்பு வன்னியர்களுடைய 10.5% இடஒதுக்கீடு விஷயத்துல வன்னியர்கள் 10.5% தாண்டி அதிகப்படியாக பயன்படுறாங்க அப்படின்ற ஒரு பொய் செய்தியை, ஒரு பொய் RTI டேட்டாவை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டு இருந்தாங்க. அதை எதிர்த்து பாட்டாளி மக்கள் கட்சி தலைமை மிகப்பெரியதாக வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்தார்கள். பாமக மட்டும் கிடையாது, தவெக கட்சியோடைய தலைவராக இருக்கிற வேல்முருகன் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்துல ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து பேசினாரு. அதோட சேர்த்து தற்பொழுது சீமான் அவர்களும் வன்னியர்களுக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா தவறான ஒரு RTI டேட்டாவை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டு மற்ற சமூகங்களுடைய மத்தியில வன்னியகுல சத்திரிய சமூகத்தை ஒரு எதிராளிகளாக வந்து பார்த்தீங்கன்னா மாத்திர ஒரு தந்திரத்தை ஸ்டாலின் கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த ஓப்பனா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேடையில பேசி கிழிச்சு விட்டிருக்கிறாரு சீமான் அவர்கள். இந்த ஒரு விஷயத்துல கண்டிப்பாக சீமான் அவர்களுடைய இந்த பேச்சை கண்டிப்பா நான் வரவேற்கிறேன். ஏன் வரவேற்கிறேன் அப்படின்னா, தமிழகத்துல இருக்கிற பெரும்பான்மை சமூகமா வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த சமூகம் கண்டிப்பாக கல்வி, வேலை வாய்ப்புல அரசாங்கத்துடைய அனைத்து விதமான நிலைகள்லயும் வந்து பார்த்தீங்கன்னா போய் நிற்கணும். ஏன்னா 1987கள்ல 21 உயிர்களை வந்து பார்த்தீங்கன்னா சுட்டுக் கொல்லப்பட்டு வன்னியர்கள் எம்பிசிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இருந்தும் கூட இன்னைக்கு வரைக்கும் வந்து பெரும்பான்மை சமூகமா இருக்கிற நாங்க மிகப்பெரிய கவர்மெண்ட் பதவிகள்ல வந்து பார்த்தீங்கன்னா இல்லாம இருக்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மிகப்பெரிய பதவிகளையும் அனுபவிக்காத ஒரு பெரிய சமூகமாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்துல இருக்கும்போது இந்த சமூகம் எந்த விதத்துல வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை அடைய முடியும் அப்படின்ற ஒரு பெரும் கேள்விதான் வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிற வன்னியர் மத்தியில எழுந்திருக்கு. அந்த விஷயத்துல திராவிட கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களை ஏமாற்றி இத்தனை வருடங்களாக வன்னியர்களை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஓட்டு வங்கியாக மட்டுமே பயன்படுத்திக்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் வந்து வன்னியர்களுக்கு எந்த ஒரு அதிகார விஷயத்தையும் கொடுக்காம கல்வியாகட்டும் சரி, அது அரசியலாகட்டும் சரி, இல்ல வன்னியர்களுடைய வேலை வாய்ப்புகள், அதாவது கவர்மெண்ட் செக்டார்ல இருக்கிற வேலை வாய்ப்புகள், இல்ல IPS, IAS, இல்ல வந்து தாசில்தார்கள், இப்படி ஏகப்பட்ட வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிகார பொறுப்புகள் இருந்தும் கூட இன்னும் ஒருபடி மேல போய் சொல்லணும் அப்படின்னா காவல்துறையில வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பொறுப்புகள் வந்து வன்னியர்களுக்கு கிடையாது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா நீதித்துறையில வன்னியர்களுக்கு மிகப்பெரிய பொறுப்புகள் கிடையாது. அதே போல கல்வித்துறையில வந்து பாத்தீங்கன்னா வேந்தர்களாக, துணைவேந்தர்களாக வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் எந்த ஒரு பல்கலைக்கழகத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா பெரும்பகுதி கிடையாது அப்படின்ற விஷயம் கூட இங்க இருக்கிற நம்ம மக்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் புரியாம இருக்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி மட்டும் கிடையாது. திராவிட கட்சிகள் முக்கியமாக திமுக வன்னியர்களை எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா ஏமாற்றும் போக்கில் அவங்களுடைய அரசியலை வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் கிட்ட இருந்து வெறும் ஓட்டுக்களை மட்டும் பெற்று அவர்கள் வெற்றி பெற்று வன்னியர்களை இத்தனை வருடங்களாக இப்படி வந்து பாத்தீங்கன்னா ஏமாத்திட்டு இருக்காங்கன்ற விஷயத்த வன்னியர்கள் மீண்டும் மீண்டும் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கு விரும்புற. அந்த ஒரு விஷயத்துல சீமான் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வெளிப்படையாக உடைத்து பேசிய இந்த விஷயத்துக்காக வந்து பாத்தீங்கன்னா சீமான் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். உண்மையாகவே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த வன்னியர்களாகிய நாங்க வந்து பாத்தீங்கன்னா வரவேற்கிறோம். ஏன்னா இந்த பெரும்பான்மை சமூகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா தனி இடஒதுக்கீடு மிகப்பெரிய அவசியம். அதே போல வன்னியர்கள் எவ்வளவு தூரம் நாங்க மக்கள் தொகையில இருக்குமோ அதை கேட்டார போல வன்னியர்களுக்கான தனி உள் இடஒதுக்கீடு கொடுத்துட்டா போதுமானது. இந்த சமூகம் அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி அதிகார பலத்தை நோக்கி வந்து பாத்தீங்கன்னா போயிட்டே இருக்கும் அப்படின்ற விஷயம்தான் இங்க இருக்கிற எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்களுடைய மிகப்பெரிய ஒரு விஷயமா வந்து பாத்தீங்கன்னா 40 ஆண்டு காலமா வந்து பாத்தீங்கன்னா போராடிட்டு இருக்கிறாரு. அதே போராட்ட காலத்துல இப்ப இருக்கிற இளைய தலைமுறைக்கு எங்களுக்கு கல்வி, வேலை வாய்ப்பு மற்றும் வந்து பாத்தீங்கன்னா அரசுல இருக்கிற அதிகார விஷயமா வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் மாறணும் அப்படின்னா கண்டிப்பா எங்களுக்கான உள் இடஒதுக்கீடு கண்டிப்பா வந்தே தீரணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட தான் வந்து பாத்தீங்கன்னா நாங்கெல்லாம் பயணப்பட்டுட்டு இருக்கோம். அதே போல திமுக இவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு RTI டேட்டாவின் மூலம் வந்து பாத்தீங்கன்னா சதி செய்த விஷயங்களை பல முறை நாம வந்து பாத்தீங்கன்னா பேசிட்டோம். அந்த ஒரு விஷயத்த வன்னியர்களுக்கு ஆதரவாக வந்து பாத்தீங்கன்னா சீமான் பேசின விஷயம் 2 நாட்களாக சமூக வலைதளங்கள்ல மிகப்பெரிய ஒரு வைரலா பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. அந்த விஷயத்தை பார்க்கப்படும் பொழுது கண்டிப்பாக சீமான் அவர்களை பாராட்டி தான் ஆகணும். வன்னியர்களுடைய இந்த வழியையும் நிலைமையையும் புரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பா இப்படி பேசின விஷயம் வரவேற்கத்தக்க ஒரு விஷயமா நான் பாக்குறேன். அதற்காக வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை நோக்கி போகணும் அப்படின்ற எந்த ஒரு நிர்பந்தமும் கிடையாது. ஏன்னா 40 ஆண்டு காலமாக வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கான அனைத்து விதமான விஷயங்களையும் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய போராட்ட களத்தின் மூலம் வந்து பாமக தான் வந்து நமக்கு கொடுத்துட்டு இருக்கு. அதனால எப்பொழுதுமே பாமகவை நோக்கி வந்து பாத்தீங்கன்னா இந்த தலைமுறை ஆகட்டும் சரி, இதுக்கு முந்தைய தலைமுறை ஆகட்டும் சரி, எல்லாருமே பயணப்படணும். அதே போல வன்னியர்கள் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு அனைத்து வன்னியகுல சத்திரியர்களுக்கும் இந்த நேரத்துல Vimal Varmas சொல்லிக்க கடமை பட்டிருக்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்தொரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பாபாய்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.